ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் இந்த சீக்ரெட்டுங்க குடிச்சுதான் சும்மா தக தகன்னு மின்றாங்களாமே.
நான் 7 மாதம் நான் கண்டினியூஸாக அந்த ஏபிசி குடிச்சிட்டே வந்தேன். ஃபேஸ் அப்படியே பல பல பலன்னு ஆகிடுச்சு.
ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் எப்படி ஃபேர் ஆகுறீங்க, ஃபேர் ஆகுறீங்க அப்படின்ட்டு. ஃபேர்னஸ் ட்ரிங்க்ஸ் வந்து ஏபிசி.
இதை எப்படி ஈஸியா நம்ம வீட்டிலேயே செய்யறதுன்னு சொல்றேன், மறக்காம நோட் பண்ணிக்கங்க. apple, beetroot, carrot இது மூணையுமே நல்லா கழுவி காய வச்சு பவுடர் மாதிரி அரைச்சு எடுத்துக்கங்க. அடுத்து தாமரை விதை, பாதாம், முந்திரி, பிஸ்தா, பனங்கற்கண்டு, ஏலக்காய் எல்லாத்தையுமே வறுத்து பவுடர் மாதிரி அரைச்சு எடுத்துக்கங்க. அரைச்சு வச்ச ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த சீக்ரெட்டான பவுடர் ரெடிங்க. இதை நீங்க பால்ல கலந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்க ஃபேஸ்ல நல்ல சேஞ்சஸ் தெரியும். பார்க்கவே ரோஸ் மில்க் மாதிரியும் சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுற அளவுக்கு டேஸ்ட்லையும் செம்மையா இருக்குங்க. இதோட டேஸ்ட் அண்ட் பெனிஃபிட்ஸ் பிடிச்சி போய் நானே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்கேன்னா பாத்துக்கங்களேன். இதை வீட்டுல செய்ய முடியலன்னு கவலைப்பட்டீங்கன்னா நம்ம fit and food சேல் பண்ற இந்த ABC malt powder fit and food வெப்சைட்ல போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெப்சைட்ல ஆர்டர் பண்ண தெரியாதவங்க உங்க WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அவங்க வெப்சைட் அண்ட் WhatsApp நம்பரை வீடியோல கொடுத்துருக்கேன். நல்லா இருக்க நம்ம மூஞ்சியையும் பளபளன்னு மாத்துறதுக்கு ABC மால்ட்டை ட்ரை பண்ணி பாருங்க.